அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சுவாமி லட்சுமி பிரியா பற்றி தான். அதாவது நம்ம விகா வந்து எப்போவுமே வந்து நமக்கு ஸ்பெஷல் தான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நம்ம சுவாமியோட பர்த்டே நாளைக்கு, சரியா? பயங்கரமாக வந்து செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு ஃபேன்ஸ் மத்தியில். ஃபேன்ஸு தான் வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கக்குள்ளே என்ன நடந்தது, எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு இன்னி அவங்க வந்து காட்டவே இல்லை. அது இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஏன்னா போன வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் காவேரி, அதாவது லட்சுமி பிரியா சுவாமி ரெண்டு பேரோட பர்த்டேவையும் ஒரே நாள் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி வந்து இந்த வருஷத்தோட பிறந்த நாளாக அதே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்ன பின்ன வர்றதுனால ஒரே நாள் நம்ம வந்து பண்ணலாம், நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நிறைய அப்டேட்ஸ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே வந்து நிறைய அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து ஹைலைட்டாக வந்து ஹைப்பை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேங்க. நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிருக்கு. வந்தால் சூப்பராக இருக்கும். வந்தோடனே உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். எல்லாமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சூப்பர் மக்களே, அடுத்த வீடியோவில் உடனே சந்திக்கிறேன்.